GEMINI ELECTRONICS SALES and SERVICE, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
Taste Daily. Taste the Daily.
Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 1 மற்றும் 2 நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.
உபயராசிகள் வந்து மிக ரொம்ப விசேஷமான தன்மைகள் கொண்ட ராசிகள். அந்த அமைப்பிலே மிதுனம் முதல் உபயராசி, கன்னி ரெண்டாவது உபயராசி, தனுசு மூன்றாவது உபயராசி, மீனம் நான்காவது உபயராசி. இந்த உபயராசிகளிலே ஒரு வீட்டிலே சூரியனும் இன்னொரு வீட்டிலே சந்திரனும் இருக்கணும். இது வந்து வெரி வெரி ரேர். இப்படி ஒரு அமைப்பு ஏறக்குறைய ஒரு 9.5 வருஷங்களுக்கு முன்னாடி வந்தது. அப்படி ஒரு நாள் வரும் பொழுது அதற்கு உகந்த ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் போய் ஒரு சிறப்பு வழிபாடு, பூஜை, மந்திர ஜபம் செய்து வரும் பொழுது பொருளாதாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படுது. அப்படி யாராவது போயிருக்காங்களா, செஞ்சுருக்காங்களா, உண்டானா நானே சாட்சி. ஏறக்குறைய ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த வருஷம்தான் 2024 டிசம்பர் 16 திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம கோச்சாரத்தில் பார்க்கும் பொழுது அன்றைய நாள் நாமக்கல் நாமகிரி தாயாரும் லக்ஷ்மி நரசிம்ம பெருமானும் எழுந்தருளி இருக்கக்கூடியதான அந்த ஆலயம் சென்று அங்கே இறைவனுக்கு பூஜைகள் செய்து அங்கே அமர்ந்து 1.5 நாழிகை நேரம் 36 நிமிடங்கள் தாயையும் தந்தையையும் நமஸ்காரம் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு அளவில்லாத செல்வத்தை கிள்ளி குடுமா அப்படின்னு அவட்ட கேட்டால் அவள் அள்ளி கொடுப்பா. எங்களுக்கு கொடுத்தா.
நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க, வெறும் தரையோடு அமரக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது.
அந்த பூமிங்கிற ஆகர்ஷணம் வந்து நம்மளோட மொத்த மந்திர பலத்தையும் உறிஞ்சு எடுத்துரும். அதனால தான் மகா ஞானிகள், ரிஷிகள், ரொம்ப உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் புலித்தோலும் மான்தோலும் பயன்படுத்தினாங்க.
மந்திரம் மட்டும் ஒரு வாட்டி சொல்ல முடியும்.
ஸ்ரீல ஸ்ரீ, ஸ்ரீ போடுறோம் இல்லையா, ஸ்ரீ பக்கத்தில் ஒரு இம் சேர்த்திக்கணும். ஸ்ரீம் முன்னும் பின்னும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு Birugu Prabhakaran ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பல கேள்விகள் நம்மிடம் இருக்கு. அவரிடம் மதி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து உங்கள் Birugu Prabhakaran. வணக்கம்மா.
12 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து மகாமகம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய திருவிழாவை வந்து நம்ம வந்து பார்த்திருக்கிறோம், கொண்டாடி இருக்கிறோம். அதே போல வேற ஏதாவது இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் அல்லது திருவிழாக்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ வர இருக்குதாங்க ஐயா? ஏதாவது கோவில்ல அந்த மாதிரி விசேஷமான பூஜை புனஸ்காரங்கள் ஏதாவது இருக்குதா?
இருக்குதுமா, தாராளமாக சொல்லலாம். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை மகாமகம் அப்படின்னு சொல்லி வரும். அது தமிழ்நாட்டிலே கும்பகோணத்தில் மிகப்பெரிய விழாவாக எடுத்து கொண்டாடுவோம். அந்த மாதிரி ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது 12 ராசிகள், அதை வந்து நம்ம சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு சொல்லி பிரிப்போம். அதில் வந்து அந்த சரம் அப்படிங்கிற ஒரு பிரிவில் 4 ராசிகள் வரும். ஸ்திரம்ங்கிற பிரிவில் 4 ராசிகள், உபயத்தில் 4 ராசிகள் வரும். அதில் உபய ராசிகள் வந்து மிக ரொம்ப விசேஷமான தன்மைகள் கொண்ட ராசிகள். அந்த அமைப்பிலே மிதுனம் முதல் உபயராசி, கன்னி ரெண்டாவது உபயராசி, தனுசு மூன்றாவது உபயராசி, மீனம் நான்காவது உபயராசி. இந்த உபய ராசிகளிலே சமசப்தம வீடுகளிலே சர்பங்கள் இருக்கணும், ராகுவும் கேதுவும் இருக்கணும். மற்றைய 2 வீடுகளிலே ஒரு வீட்டிலே சூரியனும் இன்னொரு வீட்டிலே சந்திரனும் இருக்கணும். இது வந்து வெரி வெரி ரேர். இப்படி ஒரு நாள், இப்படி ஒரு அமைப்பு ஏறக்குறைய ஒரு 9.5 வருஷங்களுக்கு முன்னாடி வந்தது. சரிங்களா? அதாவது இன்னைக்கு கோச்சாரத்தில் மீனத்தில் ராகு, கன்னியில் கேது. இதை அப்படியே மாற்றி சொல்லணும். கன்னியில் ராகு, மீனத்தில் கேது இருந்தாங்க அப்போது. அந்த சமயம் அதை வந்து நாங்கள் ஒரு இடத்துல போய் ஒரு ஆலயத்தில் ஒரு சிறப்பு பூஜைகள் செய்து வந்தோம். அதே அமைப்பில் இப்பொழுது மீனத்தில் ராகு, கன்னியில் கேது கோச்சாரத்தில் இருக்காங்க. அந்த சமயத்தில் 2 உபயராசிகள் இல்லாத மற்ற 2 உபயராசிகள் இருக்கு இல்லையா? ஒன்று மிதுனம், இன்னொன்று தனுசு. அந்த மிதுனத்திலோ தனுசிலோ சூரியன் சந்திரன். இப்போ ஒரு இடத்துல சூரியனா ஒரு இடத்துல சந்திரன், அந்த மாதிரி வரணும். அப்படி ஒரு நாள் வரும் பொழுது மற்றைய கிரகங்கள் எவருமே அந்த உபயத்தில் இருக்கக்கூடாது. மொத்தம் நவகிரகங்கள் 9 பேர், 4 உபய வீட்டில் 4 கிரகம், ஈச் ஒன் அப்படிம்போம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு நாள் வரும் பொழுது அதற்கு உகந்த உரித்தான ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் போய் ஒரு சிறப்பு வழிபாடு, பூஜை, மந்திர ஜபம் செய்து வரும் பொழுது பொருளாதாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படுது. அது வந்து அப்படி யாராவது போயிருக்காங்களா, செஞ்சுருக்காங்களா, உண்டானா நானே சாட்சி. ஏறக்குறைய ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி கன்னியில் ராகுவும் மீனத்தில் கேதுவும் இருக்கும் பொழுது அந்த 1.5 வருஷத்தில் ஒரு நாள் அப்படி வந்தது. 1.5 வருஷத்தில் ஒரு நாள். அந்த நாள் அன்னைக்கு நாங்கள் குறைந்தது ஒரு 30 நபர்கள் இருக்கோம். அங்கே போய் அந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பு பூஜை செய்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் அங்கே அமர்ந்து மந்திர ஜபம் செய்து வந்தோம். அதன் விளைவு அந்த பொருளாதார வளர்ச்சி அற்புதமான ஒரு தன்மையை, சூழலை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கு. பொருளாதாரத்தில் அழகான வளர்ச்சி, எதிர்பாராத வளர்ச்சி கிடச்சிருக்கு. அதே விசேஷ நாள் இப்போ வருது.
எப்ப வருதுங்க ஐயா?
<laughs> எப்போ வருதுன்னா, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது. அவங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சு. ஏறக்குறைய போன நவம்பர் டிசம்பரில் ராகு கேது பயிற்சி ஆனாங்க. மேஷத்திலிருந்து ராகு பகவான் மீனத்திற்கும், துலாத்திலிருந்து கேது பகவான் கன்னிக்கும் வந்து இப்போ அங்கே தான் சஞ்சாரம் பண்ணிட்டு வராங்க. அந்த வரணும் இல்லையா?
சூரியனும் சந்திரனும் வரணும் இப்ப.
அந்த தன்மையில் இப்போது சூரியன் எங்கே இருக்காருன்னா, கார்த்திகை மாதம் இல்லையா, விருட்சகத்தில் இருக்கார். அடுத்த மாதம் மார்கழி மாதம் அவர் எங்கே வராரு? தனுசுக்கு வருவார். அதே சமயம் சந்திர பகவான் மிதுனத்துக்கு வராரு. அப்போ அந்த சூரியன் வந்து தனுசுக்கு வந்து ஜஸ்ட் என்ட்ரி ஆகுறாரு. மார்கழி 1 அன்னைக்கு தான் உள்ளே வராரு. அதே சமயம் சந்திர பகவான் வந்து மிதுனத்தில் முத நாளே வந்துடுறாரு. அந்த மார்கழி 1 ஆங்கில தேதி சொல்லணும்னா 16 டிசம்பர் 2024, இந்த வருஷம்தான் 2024 டிசம்பர் 16 திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம கோச்சாரத்தில் பார்க்கும் பொழுது ஏறக்குறைய ஒரு காலை ஒரு 4:30 5 மணிக்கெல்லாம் சூரியன் என்ன ஆகிறாரு, விருஷகத்தை விட்டு தனுசுக்குள்ளே பிரவேசிக்கிறாரு, உள்ளே நுழையிறாரு. அந்த நட்சத்திரம் மூலம், மூல நட்சத்திரத்தில் சூரியன். அதே சமயம் நேர் எதிர்த்த வீடு மிதுனத்தில் பார்க்கும் பொழுது திருவாதிரையில் சந்திரன். இதில் என்ன அதை விசேஷ சூட்சுமம் அப்படின்னா, சூரியன் வந்து மார்கழி மாதம் தனுசுக்குள்ளே வராரு. அதுக்கு முதல் மாதம் கார்த்திகை மாதம் விருட்சகத்தில் இருந்திருப்பார். அதுக்கு முதல் மாதம் ஐப்பசி மாதம் துலாத்தில், அதற்கும் கூட முதல் மாதம் புரட்டாசி மாதம் கன்னியில் இருந்து தான் அவர் பயணம் ஆரம்பித்து வந்திருப்பார். அப்படின்னா கன்னியில் அவர் சந்தித்தது கேதுவை. இப்போ கோச்சார கேது கன்னியில் தானே இருக்கார். கன்னியில் அந்த சூரியன் சந்தித்தது கேதுவை. கேதுவை சந்தித்த அந்த சூரியன் கன்னி மாதம் எனும் புரட்டாசி அந்த மாதத்திலிருந்து ஐப்பசி துலா மாதம் வந்து கார்த்திகை விருட்சக மாதம் வந்து மார்கழி அப்படிங்கிற தனுசு மாதத்துக்கு தனுர் மாதத்திற்குள்ள என்ட்ரி ஆகி யாரை தொட்டு வந்தாரோ அந்த கேது பகவானின் நட்சத்திரமான மூலத்தில் நிற்கிறார். அது ஒரு ஸ்பெஷல் மேட்டர். மேலே பார்த்தோம்னா சந்திர பகவான் மிதுனத்தில் இப்போ அன்னைக்கு இருப்பார். நான் சொல்கிற அந்த தேதி 16 டிசம்பர் 2024. அவர் வந்து மிதுனத்துக்கு எங்கேருந்து வந்திருப்பார்? ரிஷபம், பின்னாடியே போனால் மேசம், அதுக்கு பின்னாடி போனால் மீனம். மீனத்தில் அவர் ராகுவை சந்திச்சிருப்பார். அப்போ மீனத்தில் அவர் ராகுவை சந்தித்து மீனத்திலிருந்து புறப்பட்டு மேஷம் வந்து ரிஷபம் வந்து மிதுனத்திலே ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரையில் நிற்கிறார். ராகுவை கடந்து வந்த சந்திரன் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரையில், கேதுவை கடந்து வந்த சூரியன் கேதுவின் நட்சத்திரமான மூலத்தில். ஆக மிதுனம் ஒரு உபயம் தனித்த சந்திரன், கன்னி ஒரு உபயம் தனித்த கேது, தனுசு ஒரு உபயம் தனித்த சூரியன், மீனம் ஒரு உபயம் தனித்த ராகு. இது அமையணும். இது அமையிற நாள் வந்து அந்த 16/12/2024 அன்றைய நாள் நாமக்கல் நாமகிரி தாயாரும் லக்ஷ்மி நரசிம்ம பெருமானும் எழுந்தருளி இருக்கக்கூடியதான அந்த ஆலயம் சென்று அங்கே இறைவனுக்கு பூஜைகள் செய்து அங்கே அமர்ந்து 1.5 நாழிகை நேரம் 36 நிமிடங்கள் வடக்கு பார்த்து அமர்ந்து ஒரு குறிப்பிட்ட மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை ஆத்மார்த்தமாக ஜபம் செய்து வருவோமேயானால் பொருளாதாரத்தில் ஒரு அளப்பரிய தன்மையிலே மிகப்பெரிய அமைப்பிலே பெருநிதிக்கு இறைவனாக வாழலாம், வாழ முடியும்.
இப்ப 2 நட்சத்திரம் சொல்றீங்க இல்லையா, அது மூல நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். இந்த 2 நட்சத்திரக்காரருக்கும் ஏதாவது விசேஷமான பலாபலன்கள் அதுல இருக்கா?
அதாவது இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு அதில் நம்ம விசேஷமான பலாபலன் சொல்கிறதுக்கு இல்லை. ராகுவை கடந்து வந்த சந்திரன் ராகுவின் நட்சத்திரத்திலும், கேதுவை கடந்து வந்த சூரியன் கேதுவின் நட்சத்திரத்திலும், அதுதான் அந்த speciality of that particular date.
Special matter of that date. அந்த தன்மையில் அது ஒரு விசேஷமான நாள். மற்றபடி அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மூலத்தில் பிறந்தவர்களுக்கு அதுக்குள்ள ஏதாவது அதில் ஏதாவது ஸ்பெஷாலிட்டி இருக்கா, ஸ்பெஷல் ஒரு ஐட்டம் இருக்கான்னு கேட்டால் அது நம்ம அப்படி எடுக்கிறதுக்கு இல்லை. அந்த 4 கேந்திரங்களிலும் கிரகங்கள், ஒவ்வொரு கிரகங்கள் 2 3 அந்த மாதிரி சேராமல் இண்டிவிஜுவலாக இருக்கணும். அப்போ சர்பங்கள் ராகுவும் கேதுவும் எதிரெதிர் வீட்டில், கன்னியில் கேது, மீனத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், தனுசுல சூரியன். ஏறக்குறைய அது பௌர்ணமி, அந்த பௌர்ணமிக்கு மறுநாள் அந்த மாதிரி எடுக்கலாம். அந்த தன்மையில் அந்த நாள் இப்போ அமைய போகிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம், விசேஷம். ஆக அந்த 16/12/2024 திங்கட்கிழமை நாமக்கல்லிலே நாமகிரி தாயார் லக்ஷ்மி நரசிம்மன் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்துக்கு சென்று காலையில் 6:35க்கு லக்னமும் தனுசுக்குள்ள நுழையுது. விருச்சக லக்னம், அது வரைக்கும் விருச்சக லக்னம். 6:35க்கு தனுசு லக்னம் பிறக்குது. அப்போ லக்னம் வந்து தனுசுக்குள்ளே வருதா? மூலம் 1, மூலம் 2, மூலம் 3, மூலம் 4 அப்படியே தனுசுல அந்த லக்னம் நகண்டு போகும். ஒரு பாதத்திற்கு 13 நிமிடங்கள் என சொல்லி எடுத்துக்கொண்டாலும் 4 பாதங்களுக்கு 52 நிமிடங்கள் ஆகும். ஒரு 50 நிமிஷம். அந்த நேரம் எவர் ஒருவர் அந்த நாமக்கல்லிலே நாமகிரி தாயார் சன்னதியிலே அதுக்கு கிடைக்கிற இடத்துல உட்காந்து வடக்கு பார்த்து அமர்ந்து ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை கூட நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க ஐயா.
அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி தாயையும் தந்தையையும் நமஸ்காரம் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு அளவில்லாத செல்வத்தை கிள்ளி கொடுமா அப்படின்னு அவட்ட கேட்டால் அவள் அள்ளி கொடுப்பா. எங்களுக்கு கொடுத்தா. அதில் வந்து பொய் சொல்கிறதுக்கு இல்லை. பொருளாதாரத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய நிலைப்பாடு என்ன, இன்றைக்கி என்னோடய நிலை என்ன, அது எனக்கு தான் தெரியும். அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி எப்பயாவது வந்ததுண்டா, யாராவது போனதுண்டா, நீங்கள் கண்டதுண்டா என சொல்லி நீங்கள் கேட்பீர்களே ஆனால் சாட்சி நான் தான். அப்போ மறுபடியும் இந்த நாள் வருது. என் குருநாதர் என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு தேதி வருது, தவறாமல் போய் நீ அந்த கோவிலில் அந்த பூஜையை பண்ணிட்டு வா, எல்லாருக்கும் சொல்லு, எல்லாருக்கும் போய் சேரட்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஜெயிக்கணும், வாய்ப்பு யாருக்கு இருக்கோ பிராப்தம் இருக்கோ அவங்களும் அன்றைக்கி வந்து அந்த பூஜையில் கலந்துக்கட்டும், நல்ல பலன் பெற்று அவங்களும் செல்வ செழிப்போடு வாழட்டும், அந்த புண்ணியம் உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி அவருடைய வழிப்படுத்துதலின் தன்மையிலே இந்த IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை சொல்வதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.
நிச்சயமாங்க ஐயா. அந்த மந்திரம் மட்டும் ஒரு வாட்டி சொல்ல முடியும்?
மந்திரமா, அது ரொம்ப எளிமையான மந்திரம். மகாலட்சுமியோட பீஜ மந்திரம். மகாலட்சுமியோட பீஜ மந்திரம் ஸ்ரீம். ஸ்ரீன்னு ஒரு எழுத்து போடுவோம் இல்லையா, ஸ்ரீல ஸ்ரீ, ஸ்ரீ போடுறோம் இல்லையா, ஸ்ரீ பக்கத்தில் ஒரு இம் சேர்த்திக்கணும். ஸ்ரீம் முன்னும் பின்னும் பிரணவமாகிய ஓம் சேர்த்தணும். சரிங்களா? அப்போ ஓம் ஸ்ரீம் ஓம் அதான் மந்திரம். இதை வந்து குறைந்தபட்சம் ஒரு 1.5 நாளிகை, ஒரு 40 நிமிஷம், 24 நிமிஷம் ஒரு நாளிகை, 1.5 நாளிகைனா 36 நிமிஷம், ஒரு 40 நிமிஷம் உட்காந்து 6:35க்கு அதிகாலை பொழுது அந்த தனுசு லக்னத்துக்குள்ளே, தனுசுக்குள்ளே அந்த லக்னம் என்ட்ரி ஆன உடனே உள்ளே போயிடணும். முன்னையே போயும் கூட வெயிட் பண்ணலாம். ஏன்னா மார்கழி 1ங்கிறதுனால அழகாக 5:30 மணி 5:45க்கெல்லாம் கோயில் திறந்துருவாங்க. மற்றைய மாதங்கள் கூட கொஞ்சம் யோசிக்கலாம், 6:30 6:45 7லாம் ஆகிடும். அது இறை அருளால் நமக்கு மார்கழி 1ன்னு அமைஞ்சிருக்கிறதும் ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
அப்போ நம்ம நிச்சயம் என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். அழகாக 5:30க்கே கோவில் திறந்தாலும் ஆச்சரியம் இல்லை. நாம் கொஞ்சம் முன்னையே 5:45 5:50 அந்த நேரத்தில் போய் அங்கே உட்காந்துட்டு 6:35க்கு தான் தனுசு லக்னம் ஆரம்பிக்குது. அப்போ 6:35லேருந்து அந்த ஒரு 2 மணி நேரம் அந்த லக்னம் போகும். அதில் மூல நட்சத்திரத்தில் அந்த லக்னம் போகணும். அது ஒரு 50 நிமிஷம். அப்போ நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, ஒரு 1.5 நாளைக்கு, ஒரு 2 நாளைக்கு ஒரு 40 நிமிஷம் அழகாக அமர்ந்து ஓம் ஸ்ரீம் ஓம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஓம் ஸ்ரீம் ஓம் சொல்லிகிட்டே இருக்கணும். வாய் விட்டு சொல்லாட்டாலும் இப்போ இந்த இடத்துல நான் நேயர்களுக்காக வாய் விட்டு சொல்கிறேன். வாய் விட்டு சொல்கிறது ஒரு சுபபலன் இல்லை, ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ளே சொல்லணும். அப்போ ஏதாவது ஒருத்தர் ஒரு 50 நிமிஷம் கழித்து ஒரு பெல் பண்ணுற மாதிரி ஒரு அலாரம் வச்சுட்டு எல்லோரும் மோஸ்ட்லி செல்ஃபோன் ஆஃப் பண்ணிடணும். எந்த டிஸ்டர்பன்சஸ் இன்கமிங் அவுட் கோயிங் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படியே உட்காந்து கிடைக்கிற இடத்துல வடக்கு பார்த்து அமர்ந்து, குபேர திசை இல்லையா, வெறுந்தரையில் அமரக்கூடாது. நிச்சயமாக ஒரு ஏதாவது ஒரு துண்டு, ஒரு பெட்ஷீட்டு, தர்பப்பாய் அந்த மாதிரிலாம் கொண்டு, அது அவங்கவுங்க பிரியம் கொண்டு வந்து சும்மா ஒரு பிளாஸ்டிக்கில் கூட சின்ன ஒரு இது மாதிரி கொண்டு வந்து அதில் போட்டு அதில் தான் உட்காரணும். வெறும் தரையில் அமர்ந்து ஜபம் செய்தல் எப்பொழுதும் ஆகாது.
எல்லாரும் நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க, வெறும் தரையோடு அமரக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது.
அந்த பூமிங்கிற ஆகர்ஷணம் வந்து நம்மளோட மொத்த மந்திர பலத்தையும் உறிஞ்சு எடுத்துரும். அதனால தான் மகா ஞானிகள், ரிஷிகள், ரொம்ப உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் புலித்தோலும் மான்தோலும் பயன்படுத்தினாங்க. அது நமக்கு ப்ராக்டிக்கலாக ஆகாது. அது பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வந்துடும். தர்பைக்கு மிஞ்சினது தான் புலித்தோலும் மான்தோலும். தர்பைக்கு தான் ஃபஸ்ட் ரேங்க்கு. அப்போ தர்பை பாயில் உட்காந்து அதில் நம்ம ஜபம் பண்ணும்போது நம்ம மந்திர ஜபமானது மிகப்பெரிய அளவில் என்ன ஆகும்னா பிரபஞ்சத்தை ரீச் பண்ணும். தர்பையே என்னது? கேது. ஞானக்காரகன் கேது தானே, மூலாதாரம் கேது தானே. அப்போ தர்பை பாய் ரொம்ப விசேஷம். அவங்க வேறு சில தன்மைகளை வந்து புலித்தோல், மான்தோல் அந்த மாதிரிலாம் வச்சு ஆதீனங்கள் அந்த மாதிரி பெரிய குருமார்கள்லாம் இன்றைக்குமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, புலித்தோல் மான்தோல் வச்சுருக்காங்க. அவங்க அதை முறையாக வாங்கி முறையாக செய்கிறாங்க. அரசாங்கத்தில் அனுமதி வாங்கி அதை செஞ்சு அந்த மான்தோல் புலித்தோல் வச்சு பண்ணுறாங்க. எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை. அந்த தன்மையில் ஏதாவது ஒரு பெட்ஷீட்டு, ஒரு ஏதாவது ஒரு போர்வை, ஒரு துண்டு, தர்பப்பாய் இருக்கும், தர்பப்பாய் அந்த மாதிரி கையில் கொண்டு வந்துடணும். கிடைக்கிற இடத்துல அமர்ந்து வடக்கு நோக்கி அமர்ந்து 6:35 36 அப்படிங்கும்போது மந்திர ஜபம் ஸ்டார்ட் பண்ணிடணும். 40 நிமிடங்கள் இடைவிடாது ஒரே சிந்தனையில் ஒருமித்த தன்மையிலே அமர்ந்து அந்த மந்திரத்தை ஜபம் செய்வோம். ஏறக்குறைய ஒரு 40 நிமிஷம் கழித்து ஒரு அலாரம் பண்ணுற மாதிரி ஒரு செல்ஃபோன் செட் பண்ணிக்கிட்டோம்னா பூஜை முடிஞ்சிருச்சு, மந்திர ஜபம் முடிஞ்சிருச்சு.
இந்த டைம்ல விளக்கேற்றணும், இல்ல அது தான தர்மங்கள் ஏதாவது செய்யணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்க?
அந்த ஆலயத்தில் அமர்ந்து மந்திர ஜபம் பண்ணணும். இப்போ நிறைய நேயர்கள் கேட்பாங்க, எங்கேயா நீங்கள் அந்த ஆலயத்தை தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
ஆமா, குறிப்பா என்ன காரணம்?
ஏன் அந்த ஆலயத்தை தேர்ந்தெடுத்திருக்கீங்க? அதாவது 2 செய்தி. மந்திரம் அப்படின்னாலே மந்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் தான். அது ஜோதிடம் கற்றவர்களுக்கு தெரியும். மந்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் தான். ஒருத்தருக்கு ஒரு மந்திரத்தை கூட ஸ்பஷ்டமாக அழகாக சொல்கிறாங்கன்னா செவ்வாயோட பலம் இருக்கும். செவ்வாயோட பலம் இல்லைன்னா அந்த மந்திரத்தை சொல்ல முடியாது. ஏன்னா பொதுவாகவே மந்திரங்கள்ங்கிறது எப்படி இருக்குது, சமஸ்கிருதம் தான் இருக்கும்.
தமிழில் இருக்கிறது மந்திரம்தான். மந்திரமாவது நீருன்னு பாடினார் இல்லையா? அப்போ தமிழில் மந்திரம் இல்லையா? இருக்குது, இல்லாமல் இல்லை. பொதுவாக மந்திரம்னு சொன்னால் சமஸ்கிருதத்தில் இருக்கும். அதில் எழுத்து பிழையோ சொற்பிழையோ வரும் பொழுது அதில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு போயிடும். அப்போ அதை வந்து இருக்கிறத இருக்கிறபடி ஸ்பஷ்டமாக அழகாக சொல்லணும்னா நிச்சயமாக அவனுக்கு செவ்வாய் பகவானுடைய கருணை வேணும். செவ்வாய் என்றாலே குன்று, மலை. அங்கே இருக்கிறதே ஒரு மலை தான். அதை கூட சாலகிராம கல்லுன்னு சொல்லுவாங்க, வரலாறு அப்படி சொல்லுது. ஆஞ்சநேயர் எடுத்துக்கிட்டு வந்த சாலகிராம கல் அது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு அமைப்புக்காக அந்த கல்லை கீழே வச்சார், அந்த கல் மலையாக போயிடுச்சு. அப்போ அவர் இது என்ன இவ்வளோ பெரிய மலையாயிருச்சு என்னன்னு சொல்கிற போது, லக்ஷ்மி நரசிம்மர் அங்கே இருக்கிறாரு, நரசிம்மன் இருக்கிறதுனால மகாலட்சுமியாகிய நானும் இங்கேயே விரும்பி இருக்கிறேன் அம்மா சொல்லி அங்கே தங்கிட்டாங்க. அந்த சாலகிராம கல் கண்டகி நதியிலிருந்து ஆஞ்சநேயர் கொண்டு வந்தது. அதான் புராணம், அதான் செய்தி. அந்த சின்ன சாலகிராம கல் கையில் தூக்கிட்டு வர்றாரு. அந்த இடத்துல வரும்போது அங்கே ஏதோ ஒரு தேவை, அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல, இந்த கல்லை கீழே வச்சே ஆகணும்னு ஒரு சூழல் வரும்போது ஆஞ்சநேயர் அந்த கல்லை கீழே வைக்கிறாரு. அந்த கல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மலையாக உயர்ந்துருச்சு. இது என்ன அதிசயமாக இருக்குது, ஒரு சின்ன சாலகிராம கல் இவ்வளோ பெரிய மலையாக போயிடுச்சுன்னு பார்த்தா நரசிம்மர் காட்சி கொடுக்குறாரு. அதனால தான் நீங்கள் அங்கே போய் பாருங்கள், நாமகிரி தாயாரும் நரசிம்மனும் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த ஆலயத்திற்கு நேர் எதிர்க்க, குறைந்தது ஒரு 300 அடி தாண்டி போகணும், எதிர்க்க ஆஞ்சநேயர் நின்ற கோலத்திலே இப்படி இருப்பார். அஞ்சலி வரத ஆஞ்சநேயர்னு அவருக்கு பேர். இந்த நரசிம்மனுடைய காட்சி கிடைத்த உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாராமா, ஆஹா பிரபு எனக்கு வந்து நரசிம்மனாக காட்சி கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணி நிற்கிறாராமா. ஸோ நாங்கள் அந்த பூஜையை முடிச்சுட்டு நேராக எங்கே போவோம், ஆஞ்சநேயர்கிட்ட தான் போவோம். ஏறக்குறைய நாங்கள் ஒரு 6:20க்கு அந்த கோயில் உள்ளே நுழையிறோம், என்ட்ரி ஆகுறோம்னு வைங்க, 1 hour ஆகும். 7:30 அப்புறம் இறை வழிபாடு, நாமகிரி தாயார், நரசிம்மமூர்த்தி எல்லாத்தையும் வணங்கி வெளியே வர்றதுக்கு 8, 8:15 ஆகிடும். நேர் எதிர்க்க ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் சன்னதியில் போய் உட்காந்து கொஞ்சம் நேரம் ராமநாமம் ஜபம் பண்ணிவிட்டு, ஏன்னா அவருக்கு அது ரொம்ப பிரீத்தி இல்லையா, ராமநாமம் ஜபம் செய்து ஒரு 9 மணி அளவிலே அந்த பூஜையை நிவர்த்தி செய்யலாம்னு சொல்லி ஒரு சிந்தனை. அதனால் இந்த ibc bakthi நேயர்கள் இதை கேட்கிற எல்லாரும் கொஞ்சம் பிரயாசப்பட்டாவதும் பிரயத்தனம் செய்தாவதும் அழகாக அன்னைக்கு அந்த 16 டிசம்பர் 2024 திங்கட்கிழமை அதிகாலை ஒரு 6, 6:15 அந்த நேரத்தில் அவசியம் அத்துணை நபர்களும் நாமக்கல் லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்துக்கு வந்து இந்த பூஜையை, இந்த ஜப மந்திர பிரார்த்தனையை முழு மனதோடு செய்யும் பொழுது மிக நிச்சயமாய் அவர்களுக்கு பொருளாதாரத்தில் அபரிவிதமான ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் ஏற்படுகிறது என்பது அனுபவம்.
தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவங்க இங்க வந்து ஓடி வந்துடலாம், பிராப்தம் இருந்தா வந்து சேரலாம். இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த வழிபாட்டு முறை என்னவா இருக்கும், எப்படி பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும்?
ஒன்றும் வேண்டாம், லக்ஷ்மி நரசிம்மர், மகாலட்சுமி தாயாரே மடியில் வச்சிருக்கிற மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் ஒரு போட்டா இருந்தால் போதும். அந்த போட்டாவை வச்சுக்கலாம். அதுக்கு தீபம் ஏற்றி ஒரு தூபம் ஊதுபத்தி காமிச்சு அவங்கக்கிட்ட என்ன பிரசாதம் இருக்கும், கல்கண்டு இருக்குது சார், கல்கண்டு வைங்க, பேரீச்சை இருக்குது வைங்க, அவல் கொஞ்சம் வச்சுருக்கேன், சூப்பர் வைங்க. வச்சு அதே நாள் அதே நேரம் இருக்கிற இடத்துல இருந்து ஆத்மார்த்தமாக கண்மூடி நான் நாமக்கல்லில் நரசிம்மர் கோவிலுக்குள்ளே உக்காந்துருக்கிறேன் அப்படின்னு நினச்சி அந்த மானசீகமான பூஜையை பண்ணுங்க. பூசலார் பண்ணலையா?
ஆமா, கோவிலே கட்டிட்டாரு அவரு.
கோவில் கட்டி கும்பாபிஷேகம் வச்சார். அதே நாளில் சோழ மன்னனும் கும்பாபிஷேகம் வைக்கிறான் கோவில் கட்டி. முதல் நாள் இரவு ஈசன் கனவுல தோன்றி என்ன சொன்னார்? உன் கும்பாபிஷேக தேதியை மாற்றி வை, என் அன்பன் ஒருவன் ஆலயம் சமைத்திருக்கிறான், அதற்கு நாளை கும்பாபிஷேகம் சொல்கிற போது இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. யார் அது தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. அப்படி ஒரு கோவிலே இல்லைன்ட்டாங்க. இல்லையே எங்கள் கனவுல சொன்னாரே இறைவன். கடைசி பார்த்தா பூசலார் 63 நாயன்மாரில் ஒருத்தர் இல்லையா, இந்த ஸ்தானம் வாங்கியிருக்காரே இவர். ஸோ ஆத்மார்த்தமான ஜபத்துக்கு என்னைக்கு என்ன இருக்குது, ஒரு மரியாதை உண்டு, அதுக்கு ஒரு கணம் உண்டு. அதனால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு இதுதான் பதில். வெளிநாட்டில் இருக்க அன்பர்கள் இல்லை தமிழ்நாட்டில் இந்தியாவிலே இருக்காங்க, அவங்களால வர முடியாத சூழல், ரொம்ப வயதாக இருக்கலாம், ஒரு சிலர் கொஞ்சம் உடல்நல வந்து விசேஷமாக இல்லை, என்னால் அவ்வளோ தூரம் பயன்பட்டுலாம் வர முடியாது, மார்கழிங்கிறீங்க, பனி இருக்கும், பல பிரச்சனை இருக்கும், அந்த மாதிரி சொல்கிறவங்க ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம், பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அழகாக அவங்கவுங்க வீட்டில் எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. மனம் சுத்தமாக இருந்தால் போதும். தலையில் கொஞ்சம் தண்ணி எடுத்து தெளிச்சுட்டு அழகாக உட்காந்து லட்சுமி நரசிம்மர் போட்டால் ஒன்றும் இல்லைன்னா இன்றைக்கி செல்லெல்லாம் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கலாம். சின்னதாக பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வச்சு ஒரு சின்ன பிரசாதம் வச்சு ஒரு 6:35 6:36க்கு அந்த ஜபம் ஆரம்பித்து ஒரு 50 நிமிடங்கள் இந்த மகா மந்திரம், அன்னை மகாலட்சுமியோட பீஜ மந்திரத்தை இருபுறமும் பிரணவம் என்ற அந்த ஓம் சேர்த்தி ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம் நிதானமாக சொல்லுங்கள். எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். எண்ணிக்கைலாம் வேண்டாம், எவ்வளோ சொல்லியிருக்கிறோம், கம்மியாக சொல்லிட்டோமே நிறைய, அதெல்லாம் வேண்டாம். நம்ம வாடு ஆத்மார்த்தமாக சொல்லிகிட்டே இருக்கணும். 50 நிமிடங்கள் கழித்து ஒரு தூப தீபம் காமிச்சு அந்த இறை வழிபாடு முடிக்கலாம். நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு.
அதாவது எல்லோருக்குமே வந்து வேண்டப்படுற ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னு சொன்னா, பொருளாதார ரீதியில வந்து ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வந்து அனைவராலும் வேண்டப்படுற ஒரு விஷயம்.
கண்டிப்பாக.
அந்த தாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்பத்தை வந்து நீங்க எங்களோட நேயர்கள் அனைவருக்குமே வந்து அள்ளி கொடுத்திருக்கிறீங்க. அவர்களும் இதால பயன்பெறுவாங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நமஸ்காரம்.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
Taste Daily. Taste the Daily.
Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 1 மற்றும் 2 நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.